ஹாய் ஹலோ நண்பர்களே, போன வருஷம் இந்த மலைக்கிட்ட வந்தோம்.
எப்ப ஆகி ஆகி ஆகின்னு
நிறையா விநாயகர் கன்று இருக்குது பார்த்தீங்களா? அந்த கன்று நிறையா கிடச்சிச்சு. அதை எடுத்துகிட்டு போயிருந்தோம். இந்த வருஷம் இருக்குதா அப்படின்னு பார்க்கறதுக்கு போகலாமா?
தெரியுதியா?
என் பசங்க பாருங்கள், இளநீ பறித்து அவங்க அத்தை வீட்டு காட்டில் இளநீ பறித்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வாங்க, பிள்ளையார் கன்று வந்து உள்ளே தான் பார்த்தோம். எல்லாரும் வந்து சொல்லுவாங்கள்ல, எங்கள் வீட்டில் குண்டுமணி நகை கூட இல்லை அப்படின்னு. அந்த குண்டுமணின்னு சொல்கிறது அந்த பிள்ளையாரோட கண்ணாம். அது கொஞ்சம் வருஷத்துக்கு முந்தி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அது வீட்டில் இருந்தால் நல்ல நிறைய செல்வம் பெருகும், மன நிம்மதி இருக்கும் அப்படிலாம் சொன்னாங்க. அதனால் போன வருஷம் கொஞ்சம் தான் கிடச்சிச்சு. ஏன்னா மழை பெஞ்சிட்டு இருந்தனால என்னால் பறிக்க முடியல.
அப்புறம் குளத்துல போய் பாருங்கடா, நிறைய தங்கம் இருக்கான்னு.
இந்த வருஷம் திரும்பி வந்திருக்கோம் இந்த க காட்டுக்கும் இந்த பாறைக்கும். பார்த்தீங்களா பாறை எப்படி இருக்குன்னு?
ஆற மாதிரி இருக்கு.
பானை மாதிரி இருக்கு.
வாங்க போயிட்டு பாறை உள்ள பார்க்கலாம்.
பால்
வச்சிருக்கேன், வேணுமா?
இங்கே பாருங்க, வந்துட்டோமா. இது பாருங்க, இது உள்ளார இருக்குது அந்த பிள்ளையார் கண்ணு. தெரியுதா உங்களுக்கு? நல்லா பாருங்க
அவங்க கண்ணு தெரியும். இப்ப எங்க அம்மா கண்ணு தெரியாது சொல்றேன்.
பாருங்க, நிறையா நிறையா கண்ணு இருக்கு. இருங்க, அது பறிச்சுட்டு சொல்கிறேன்.
கண்ணு.
இங்கே பாருங்க பிள்ளையார் கண்ணு பார்த்தீங்களா? தெரியுதா?
தாங்க வேணுமா?
இருங்க, இன்னும் பறிச்சுட்டு வரேன்.
இன்ஸ்டாகிராம் தந்துருவா.
இங்கே பாருங்க எவ்வளோ இருக்குன்னு.
ஏய் தாடா, எல்லாத்துலயும் ஒத்து.
பிள்ளையார் கண்ணு நிறையா இருக்கு. இதை பாருங்க,
நான் இந்த பால் மேல ஏறி என்ன இருக்குன்னு பாக்குறேன்.
பறிச்சாச்சு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.